திருவண்ணாமலையில் சிவன் ஏன் தீயாய் நின்றார் தெரியுமா? பழமையான காலத்தில் திரிபுராசுரர்களை அழித்த பின்பு சிவபெருமான் மீண்டும் தப்பிக்க முடியாத ஒரு கேள்விக்கு எதிராக நின்றார். பிரம்மா மற்றும் மகாவிஷ்ணு ஒரு நாள் யார் உன்னதமான தெய்வம் என்ற கேள்வியை விவாதிக்கத் தொடங்கினார்கள். அவர்களால் ஒரு முடிவுக்கு வர முடியாமல் சிவனை காண முடிவெடுத்தனர். ஆனால் சிவன் எளிதில் காணக்கூடியவர் அல்ல. அவர்கள் இருவரும் மனம் ஒருங்கிணைத்து ஒரு வழியை வேண்டினர். ஐயா, உங்களை உண்மையிலேயே அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். தயவு செய்து உங்கள் வடிவத்தை எங்களுக்கு காட்டுங்கள் என்றனர். அந்த நேரத்தில் அருணாச்சலமாக ஒரு தீக்கோலம், ஒரு தீப்பொறியாய் விண்ணை துளைக்கும் ஒரு ஒளிப்பிழம்பாக பறந்து நின்றது. அது எதுவென்று புரியாமல் இருவரும் அதை காண முடிவெடுக்கிறார்கள். விஷ்ணு அந்த ஒளியின் அடியை தேட வராகமாக மாறி பூமிக்குள் தோண்டிக் கொண்டே சென்றார். பிரம்மா அதன் உச்சியை காண ஹம்சமாக மாறி விண்ணில் பறந்தார். ஆனால் இருவரும் முற்றிலும் தோல்வியடைந்தனர். அந்த ஒளி, அந்த ஜோதி முடிவும் தொடக்கமும் இல்லாத பரம்பொருள். நேரம் கடந்து விஷ்ணு உண்மையை ஏற்று வணங்கி நின்றார். ஆனால் பிரம்மா பொய் கூறினார், நான் உச்சியை கண்டுவிட்டேன் என்று. அந்த பொய்க்காக சிவபெருமான் கோபமுடன் பிரம்மாவுக்கு இனி பூஜை கிடையாது என சாபம் விட்டார். விஷ்ணுவுக்கு அருள் பார்வை தந்தார். இவ்வாறாக அந்த அற்புத ஜோதி திருவண்ணாமலையில் அருணாச்சல மலையாக திகழ்ந்தது. மலை முழுவதும் சிவனே அந்த தீயின் வடிவம், மாற்றமற்ற சச்சிதானந்தம். ஓம் நமசிவாய. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.